கேட்டுக்கொண்டிருப்பது ஆதன் பூதனின் சிந்தனைகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியால் தொகுக்கப்பட்டு ஆதன் பூதனால் சரிபார்க்கப்பட்ட பதிவுகள்.
வணக்கம். உங்கள் அறிவு பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்திற்கு வரவேற்கிறோம். இன்று நாம் ஆராயப் போவது 18 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான, அதிகம் பேசப்படாத ஆனால் மிக ஆழமான முதுமொழி காஞ்சி. ஆமா, இதன் ஆசிரியர் கூடலூர் கிழார். இது சங்கம் மருவிய காலத்து நூல். இதோட நோக்கம் என்னன்னா, அறம், பொருள், இன்பம் பத்தின மிக தெளிவான இறுதியான உண்மைகளை சொல்றதுதான். இதுல 10 அதிகாரங்கள் இருக்கு. ஒவ்வொன்னுலயும் 10 குரட்டாழிசை பாடல்கள். ஆனா ஒரு சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு அடியுமே ஒரு முதுமொழி, ஒரு பழமொழி மாதிரி இல்ல, ஒரு ஆழமான வாழ்க்கை நெறி. சரி, நம்ம நோக்கம் என்ன? ஒரு சுமார் 1500 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன இந்த வாழ்க்கை நெறிகள் இன்னைக்கு இந்த 21ஆம் நூற்றாண்டு வாழ்க்கை முறைக்கு, அதாவது உங்க தனிப்பட்ட ஒழுக்கம், சமூக உறவுகள், தலைமை பண்புகள், அப்புறம் அறிவு தேடல், இதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு பொருந்துதுன்னு பாக்குறது தான். காலத்தால் கரையாத சில வாழ்க்கை சூத்திரங்களை இன்னைக்கு நாம துறக்க போறோம்.
மிகச் சரியான நோக்கம். இது போன்ற நூல்களோட அழகே அதுதான். அவை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் உரியதில்ல. மனித இயல்பு, சமூகம், அதோட அடிப்படைகளை பேசுது. அதனாலதான் பல நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றைய நவீன உலகத்தின் சிக்கல்களுக்கும் சவால்களுக்கும் அவை வழிகாட்டுது. இது வெறும் பழமை பேசி இல்ல, சொல்ல போனா நிகழ்காலத்துக்கான ஒரு வழிகாட்டி.
அருமை. சரி, அப்படியானால் முதல் கருப்பொருள்குள் போவோம். தனிமனித ஒழுக்கமும் நற்பண்புகளும். முதல் அடியிலே ஒரு அழுத்தமான கருத்து, நூல்களை கற்கிறத விட ஒழுக்கமுடமே சிறந்தது. ஆனா இன்னைக்கு உலகத்துல திறமை, பட்டம், படிப்புக்கு தானே முதல் மரியாதை. இந்த சூழல்ல ஒழுக்கம் எப்படி சிறக்கும்? இது உங்களை எப்படி யோசிக்க வைக்குது?
இது ஒரு அடிப்படையான கேள்விதான். திறமை, கல்வி எல்லாம் முக்கியம்தான், மறுக்கல. ஆனா நீண்டகால வெற்றிக்கும் உண்மையான மதிப்புக்கும் ஒழுக்கம் தான் அஸ்திவாரம்னு அந்த முதுமொழி சொல்லுது. இங்க ஒழுக்கம்னா வெறும் கீழ்ப்படிதல் இல்ல, அது நேர்மை, சொன்ன சொல்ல காப்பாத்துறது, பொறுப்புணர்வு, தன்னைத்தானே நெறிப்படுத்திக்கிறது, இதெல்லாம் சேர்ந்தது. இன்னைக்கு கார்ப்பரேட் உலகத்துல கூட இன்டெகிரிட்டி, எத்திக்கல் கண்டக்ட்னு அதிகம் பேசுறதுக்கு இதுதான் காரணம். திறமை இருக்கலாம், ஆனா நம்பிக்கை போச்சுன்னா அதோட பயன் குறைவு தானே.
அப்போ சரி, அடுத்ததா வர கருத்து இன்னும் முக்கியமா படுது. செல்வத்தை விட வாய்மையுடைமை, அதாவது உண்மை பேசுதல் சிறந்தது. பணம் பாதாளம் வரை பாயும்னு சொல்ற காலத்துல இது கொஞ்சம் எப்படி சொல்றது, நடைமுறைக்கு ஒத்து வராத மாதிரி தெரியலையா?
அப்படியே தோணலாம் தான். ஆனா கொஞ்சம் ஆழமா பார்த்தா இது ரொம்ப யதார்த்தமான உண்மை. இங்க வாய்மைங்கிறது வெறும் பொய் சொல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சி, அதாவது வணிகம், நிர்வாகம், அறிவியல், ஏன் நம்ம தனிப்பட்ட உறவுகள்ல கூட எங்க உண்மை மறைக்கப்படுதோ அங்க சந்தேகம் வரும், நம்பிக்கை உடையும். அந்த அவநம்பிக்கை தான் பெரிய நஷ்டம், பணத்தை விட பெரிய நஷ்டம்.
ஓஹோ.
ஒருவேளை குறுகிய காலத்துல உண்மை சொல்லாம தப்பிக்கலாம். ஆனா நீண்ட கால அடிப்படையில பார்த்தா வாய்மைதான் உண்மையான செல்வம். அதாவது நன்மதிப்பு, நம்பிக்கைங்கிற செல்வம்.
சரி, அடுத்தது இன்னும் சுவாரஸ்யம். அழகை விட தகாத செயல்களை செய்ய அஞ்சுகிற நாணுடைமை சிறந்தது. இந்த நாணுடைமை அப்படின்னா என்ன, கொஞ்சம் விளக்க முடியுமா? முக்கியமா இந்த டிஜிட்டல் உலகத்துல முகமூடிக்கு பின்னால வாழ நமக்கு இது எப்படி பொருந்தது?
நான் உடைமை, அதாவது தப்பான செயல்களை செய்ய வெட்கப்படுறது, மனசாட்சிக்கு கட்டுப்படுறது, இது வெறும் கூச்சம் இல்ல, இது ஒரு அற உணர்வு.
சரி.
வெறும் புத்தி கூர்மையை விட கற்றலை மறவாமல் கடைபிடிப்பது, அதாவது கற்றது மறவாமை சிறந்ததுன்னு சொல்லுது. ஆரோக்கியமும் கற்றதை செயல்படுத்துற திறனும் தான் முக்கியம்னு சொல்லுது.
ஆமா, ரெண்டுமே இன்னைக்கும் 100% பொருந்தும். ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம்னு இன்னைக்கு உலகம் முழுக்க உணர்ந்திருக்கோம். நோய் தடுப்பு, மனநலம், ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது இதுக்கு உதாரணம் தான். சரிதான்.
அதே போல நிறைய தகவல்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறது மட்டும் போதாது, அந்த அறிவை உள்வாங்கி சிந்திச்சு தேவைப்படும் போது பயன்படுத்தி வாழ்க்கையில கடைபிடிக்கிறது தான் உண்மையான அறிவு. அதாவது செயலறிவு, அப்ளைட் நாலேஜ் தான் முக்கியம். சும்மா தேக்கி வச்சிருக்கிற தகவல் குவியல் இல்ல.
அருமை. இப்போ சமூக உறவுகள் மற்றும் கடமைகளை பற்றி பார்ப்போம். ஒருத்தரோட கருணை அவரோட ஈகையால், அதாவது கொடைத்தன்மையால் அறியப்படும் சொல்லுது. அப்படின்னா கொடுக்கறதுல தான் கருணை வெளிப்படும் சொல்லுது. இது வெறுமனே பணம் கொடுக்கறத மட்டும்தானா?
இல்ல, ஈகைங்கிறது இங்க ஒரு பரந்த பொருள்ல வருது. ஒருத்தரோட உண்மையான இரக்க குணம் அவர் மத்தவங்களுக்கு எதை கொடுக்கிறார், எப்படி கொடுக்கிறாருங்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுது. அது பொருளா இருக்கலாம், நேரமா இருக்கலாம், உதவியா இருக்கலாம், இல்ல ஒரு ஆறுதலான வார்த்தைகளா கூட இருக்கலாம். இன்னைக்கு உலகத்துல தொண்டு நிறுவனங்கள், இந்த CSR சொல்றோமே, கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, தன்னார்வ பணிகள், இதெல்லாமே இந்த ஈகை பண்போடு வெவ்வேறு வெளிப்பாடுகள் தான். ஆனா முக்கியமானது என்னன்னா, அந்த செயல் உண்மையான கருணையிலிருந்து வருதா இல்ல கடமைக்காகவோ பேருக்காகவோ செய்யப்படுதாங்கிறது தான். முதுமொழிக்காஞ்சி அந்த நோக்கத்தோட முக்கியத்துவத்தை உணர்த்துது.
அதே போல தளராத நல்ல நட்பு, சோரா நல்லட்பு நண்பருக்கு செய்யும் உதவியால் அறியப்படும்னு சொல்லுது. நெருக்கடியில தான் உண்மையான நண்பனை அறிய முடியும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, இது நட்போட இலக்கணத்தையே சொல்லுது. வெறும் பேச்சுல சந்தோஷமான நேரத்துல கூட இருக்கிறது மட்டும் நட்பு இல்ல.
நண்பன் துவண்டு போகும்போது, அவனுக்கு தேவைப்படும் போது மனரீதியாவோ மத்த உதவிகளையோ சோர்வடையாம துணை நிக்கிறது தான் உண்மையான தளராத நட்பு. இது எல்லா காலத்துக்கும் பொருந்தும்.
ஆமால.
இப்போ சோஷியல் மீடியால ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இருக்கலாம். ஆனா அந்த சோரா நல்லட்பு அது எத்தனை பேர்கிட்ட இருக்குங்கிறதான் கேள்வி.
இங்கே ஒரு மிக முக்கியமான, இன்றைய உலகிற்கு ரொம்ப அவசியமான ஒரு கருத்தும் இருக்கு. அறியாத தேசத்தின் ஒழுக்கங்களை பழித்துரைக்க கூடாது. அதாவது அறியாத தேசத்து ஆசாரம் பழியார். இது எவ்வளவு ஒரு முற்போக்கான சிந்தனை பாருங்க.
அபாரமான சிந்தனை உண்மையிலேயே. இன்றைய உலகமயமாக்கல் சூழல்ல பல கலாச்சாரங்கள் இருக்கிற சமூகங்கள்ல இது ஒரு அடிப்படை விதி மாதிரி. நமக்கு தெரியாத புரியாத பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், வாழ்க்கை முறைகள், அதை பார்த்த உடனே ஏளனம் செய்யக்கூடாது, பழிக்க கூடாதுன்னு சொல்லுது. இது வெறும் சகிப்புத்தன்மைங்கிறத தாண்டி மத்த கலாச்சாரங்களை மதிக்கவும் புரிஞ்சுக்கவும் தூண்டுது. இதுதான் உலகளாவிய குடிமகனா இருக்கிறதோட அடிப்படை.
சரி, தொடர்ந்து பொருளில்லாதவனுடைய ஈகை இல்லாமையை யாரும் பழிக்க மாட்டார்கள், வறியோன் வள்ளிய நன்மை பழியார் அப்படின்னும், தான் மட்டுமே இன்புற்றிருப்பது வறுமைக்கு நிகரானது, தானோர் இன்புறல் தனிமையின் தூவாது அப்படின்னு வருது. இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுதே.
இல்லாதவங்களோட இயலாமையை புரிஞ்சிக்க சொல்லுது. கொடுக்க வசதி இல்லாதவரை பார்த்து அவன் ஒன்னும் கொடுக்கல அப்படின்னு பழிக்கிறது தப்புன்னு சொல்லுது. இது ஒரு சமூக நீதியோட பார்வை.
ஆமா.
ரெண்டாவது கருத்து, இருக்கிறவன் பகிர்ந்துக்காம தான் மட்டும் அனுபவிக்கிறது அது ஒரு வகை வறுமை தான் அப்படின்னு சொல்லுது. பொருள் இருந்தும் அதை பகிர்ந்துக்கிற மனசு இல்லைன்னா அதுவும் வறுமைக்கு சமம். மகிழ்ச்சிங்கிறது பகிரும் போதுதான் பெருகுது. சுயநலங்கிறது ஒரு ஆன்மீக வறுமைன்னு அழுத்தமா சொல்லுது.
இறுதியா சமூக உறவுகள்ல நட்பா பழகிட்டு பிறகு குணம் மாறுறது, அதாவது துரோகம் சேரது, அது கொடுமைக்கு நிகரானது. கொண்டுகண் மாறல் கொடுமையின் தூவாது அப்படின்னு எச்சரிக்குது.
இது உறவுகளோட அஸ்திவாரமான நம்பிக்கையை பத்தி பேசுது. ஒருவர் மேல நம்பிக்கை வச்சு பழகினதுக்கு அப்புறம் அந்த நம்பிக்கையை சிதைக்கிறது, முதுகுல குத்துறது, இது ரொம்ப கொடிய செயல்னு சொல்லுது. இது தனிப்பட்ட நட்பு, காதல், குடும்ப உறவுகள் மட்டும் இல்ல, தொழில்முறை உறவுகளுக்கும் இது பொருந்தும். நம்பிக்கை தான் எல்லா உறவுகளையும் பிணைக்கிற பசை. அது உடைஞ்சா எல்லாம் சிதறிடும்.
சரி, அடுத்து தலைமைத்துவம் மற்றும் நிர்வாகம் பத்தி பார்ப்போம். அறிவு 10ன்னு ஒரு பகுதி இருக்கு. அதுல அரசனுக்கான அறிவுரைகள் இருக்கு. அதுல ஒண்ணு, பகைவரை தண்டிக்கிற முயற்சியை விட அரசன் தன் அங்கங்களை, அதாவது நாட்டின் படை, நிதி, மக்கள் வளம் மாதிரி உள்கட்டமைப்பு, அதை வளர்ப்பது சிறந்தது. இது இன்றைய நிர்வாகத்துக்கு, ஒரு நாட்டோட அல்லது ஒரு நிறுவனத்தோட வியூகத்துக்கு எப்படி பொருந்தும்?
இது ஒரு மிக முக்கியமான ராஜதந்திர பார்வை, நிர்வாக பார்வைன்னு சொல்லலாம்.
எதிரிகளை அழிக்கிறதுல கவனம் செலுத்துறதை விட தங்களோட உள் வலிமைய, அதாவது நாட்டின் பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு, மனித வளம், இதையெல்லாம் வளர்க்கறதுல கவனம் செலுத்துறது தான் சிறந்த உக்தின்னு சொல்லுது.
ஆமா.
ஒரு நிறுவனம் கூட போட்டியாளர்களை தாக்குறதை விட தங்களோட தயாரிப்பு, சேவை, பணியாளர் திறன், நிதி நிலைமை இதை மேம்படுத்துறதுல கவனம் செலுத்துறது தான் நீண்டகால வெற்றிக்கு வழிவகுக்கும். உள் வலிமை தான் உண்மையான பாதுகாப்பு.
ஓகே. ஒரு செயலை முடிக்கும் திறமை, அதாவது ஏற்றமுடைமை, அது எதிர்கால தடைகளை முன்கூட்டியே கணிச்சு பாதுகாக்கும் செயலால் அறியப்படும். அப்படின்னா பிரச்சனை வரும் முன் காக்குறது தான் திறமைன்னு சொல்லுது.
கச்சிதமா சொல்லியிருக்கு. இதுதான் இன்னைக்கு நாம சொல்ற ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், அப்புறம் விஷனரி லீடர்ஷிப் இதோட சாரம். ஒரு சிறந்த தலைவன் வரப்போக பிரச்சனைகளை, தடைகளை முன்கூட்டியே யூகிச்சு அதை தடுக்கிறதுக்கோ அல்லது சமாளிக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுப்பான். பிரச்சனைகள் வந்த பின்னாடி தீர்வு காண்றது ஒரு வகை திறமைனா, பிரச்சனையே வராம தடுக்கிறது அல்லது அதோட தாக்கத்தை குறைக்கிறது அது அதை விட உயர்ந்த திறமை. இதுதான் ஏற்றமுடைமை, ஒரு காரியத்தை வெற்றிகரமா முடிக்கிற தகுதி.
மிக அழுத்தமா ஒரு கருத்து. நீதிமுறை இல்லாத அரசனுடைய நாடு வறுமை அடையும். முறையில் அரசன் நாடு நல்கூர்ந்தன்று. இது ஒரு நேரடியான எச்சரிக்கை மாதிரி இருக்கே.
ஆமா, எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்ல. இது குட் கவர்னன்ஸோட அவசியத்தை உணர்த்துது. சட்டத்தின் ஆட்சி, நீதி, நேர்மை இல்லாத ஒரு நிர்வாகத்துக்கு கீழே ஒரு நாடு ஒருபோதும் பலம் பெறாது. அது வறுமையில தான் தள்ளப்படும் சொல்லுது. ஊழல், அநீதி, பாரபட்சம் இதெல்லாம் ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையும் சமூக அமைதியும் குலைச்சிடும். இதையே அடுத்த வரியும் உறுதி செய்யுது பாருங்க. குடிகளை பாதுகாக்க விரும்புற அரசன் நீதிமுறையை தவறவிட மாட்டான். ஏமம் வேண்டுவோன் முறை செயல் தண்டான். உண்மையான பாதுகாப்புங்கிறது நீதியான ஆட்சியில தான் இருக்கு.
சரி, இப்ப செல்வம் மற்றும் வளர்ச்சி குறித்த பார்வைக்கு வருவோம். வேகமா பெருகி பின் வேகமா அழியிற செல்வத்தை விட உள்ள அளவில் குறையாம நிலைத்திருப்பதே சிறந்தது. பின் சிறுகாமை. இது இன்னைக்கு இருக்கிற கெட் ரிச் குவிக் மனப்பான்மைக்கு கொஞ்சம் எதிரா இருக்கே. உங்களோட சேமிப்பு, முதலீடு அல்லது தொழில் வளர்ச்சி பார்வையில இது எப்படி பாக்குறீங்க?
இது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி அதோட முக்கியத்துவத்தை சொல்லுது. திடீர்னு மிகப்பெரிய லாபம் வந்து அப்புறம் அதல பாதாளத்துல விழுறதை விட மெதுவா ஆனா சீரா இருக்கிற நிலையை தக்க வச்சுக்கிட்டு படிப்படியா வளர்றது தான் நல்லதுன்னு சொல்லுது.
சரி.
இது தனிநபரோட நிதி திட்டமிடலுக்கும் பொருந்தும், பெரிய நிறுவனங்களோட வளர்ச்சி உத்திகளுக்கும் பொருந்தும். குறுகிய கால பேராசைக்கு இடம் கொடுக்காம நீண்ட கால நிலைத்தன்மையை கருத்தில் கொள்றது அவசியம்.
மேலும் பழிக்கப்படுபவரின் செல்வம் வறுமைக்கு நிகரானது, பழியோர் செல்வம் வறுமையின் தூவாது. அப்படின்னா தவறான வழியில சம்பாதிச்ச பணம் இல்லாதவனோட நிலையை விட மோசம்னு சொல்லுதான்.
ஆமா, இது எத்திக்கல் லேர்னிங்கோட அவசியத்தை சொல்லுது.
மத்தவங்களை ஏமாத்தியோ சுரண்டியோ அநீதியான வழிகள்லயோ சேர்க்கிற செல்வம் சமுதாயத்தோட பழியையும் தூற்றுதலையும் தான் பெறும். அது உண்மையான மதிப்பையோ மன நிம்மதியோ தராது. அப்படிப்பட்ட செல்வம் பொருளில்லாத வறுமையை விட கேவலமானதுன்னு சொல்லுது. இது பணத்தோட மதிப்பை விட அதை சம்பாதிச்ச வழியோட நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்குது.
இந்த அதிகாரத்துல வர்ற ஒரு வரி என்ன ரொம்ப கவர்ந்தது. ஆசையை விட பெரிய வறுமை இல்லை, நசையிற் பெரியதோர் நல்குரவில்லை. இது ஒரு தத்துவ பார்வை மாதிரி இருக்கே.
மிக மிக ஆழமான பார்வை. உண்மையான வறுமைங்கிறது பொருள் இல்லாத நிலை இல்ல, திருப்தி இல்லாத மனநிலை தான். எவ்வளவு இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு அடங்காத ஆசையோடு இருக்கிறது தான் மிகப்பெரிய வறுமைன்னு சொல்லுது. இது இன்றைய நுகர்வு கலாச்சாரத்துக்கு ஒரு பெரிய சவால். போதுங்கிற மனசும் இருக்கிறத வச்சு நிறைவா வாழ்றதும் தான் உண்மையான செல்வம்னு இது உணர்த்துது. அதே சமயம் செல்வத்தை வெறுக்க சொல்லல. செல்வ பெருக்கத்தை விரும்புறவன் புகழ் தரும் நல்ல செயல்களை தவிர்க்க மாட்டான், ஆக்கம் வேண்டோன் பல்புகள் தண்டான் என்ற வரியும் இருக்கு.
ஓ,
அதாவது செல்வத்தை நற்பெயரோடு புகழோடு இணைச்சு பாக்குது.
சரி, இறுதியா அறிவு மற்றும் ஞானம் பத்தி பாப்போம். அறிவில்லாமல் இருப்பது மரணத்திற்கு ஒப்பானது. உணர்விலன் ஆதலின் சாக்காடில்லை. இது ரொம்ப கடுமையான சொற்களா இருக்கே. அறிவில்லனா வாழ்ந்தும் வாழாதது போலவா?
கிட்டத்தட்ட அப்படிதான். உணர்வு இலன்னா இங்க அறிவில்லாதவன், எதையும் சிந்திச்சு உணரும் திறனற்றவன். அப்படிப்பட்டவன் உயிருடன் இருந்தாலும் அவனோட நிலை ஒரு வகையில மரணத்துக்கு ஒப்பானதுன்னு சொல்லுது. இது அறிவோட முக்கியத்துவத்தையும் சிந்திக்கும் திறனோட அவசியத்தையும் வலியுறுத்துது. வாழ்நாள் முழுவதும் கற்கிறது, லைஃப் லாங் லேர்னிங். அறியாமையை நீக்கி அறிவை தேடுறது மனித வாழ்வோட அடிப்படை நோக்கம்னு இது காட்டுது.
அடுத்ததா, மிக்க அறிவுள்ளவன் இன்பமாக வாழமாட்டான் என்பது பொய். பேரறிவினோன் இனிது வாழாமை பொய். இது ஒரு பொதுவான நம்பிக்கையை உடைக்குதே. அதாவது அதிகம் படிச்சவங்க வாழ்க்கையை ரசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது பொய், அறிவுடையவங்க இன்பமா வாழ்வாங்கன்னு சொல்லுது. அப்படிதானே?
ஆமா, இது ஒரு சுவாரஸ்யமான மறுப்பு. ஞானமும் கூர்மையான புத்தியும் வாழ்க்கையோட சிக்கல்களை புரிஞ்சுக்கவும் பிரச்சனைகளை சமாளிக்கவும் சரியான முடிவுகளை எடுக்கவும் உதவும். அதன் மூலமா அவங்க ஒரு நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும்னு சொல்லுது. அறிவுங்கிறது ஒரு சுமை இல்ல, அது வாழ்க்கையை சிறப்பா வாழ்றதுக்கான ஒரு கருவி. மூட நம்பிக்கைகள்ல இருந்தும் தேவையில்லாத கவலைகள்ல இருந்தும் விடுபட்டு தெளிவா சிந்திச்சு இன்பமா வாழ அறிவு உதவும்.
கடைசியா ரெண்டு நடைமுறை அறிவுரைகள். கற்க விரும்புபவன் ஆசிரியருக்கு பணிவிடை செய்வதை தவிர்க்க மாட்டான். கற்றல் வேண்டுவோன் வழிபாடு தண்டான். அப்புறம் நல்வாழ்க்கையை விரும்புபவன் தக்க ஆலோசனையுடன் ஆராய்ந்து செயல்படுவதை தவிர்க்க மாட்டான். வாழ்க்கை வேண்டுவோன் சூழ்ச்சி தண்டான்.
முதல் கருத்து கற்கிறதுக்கு தேவையான பணிவையும் அர்ப்பணிப்பையும் சொல்லுது. ஆசிரியர் பணிவிடைங்கிறதை இன்னைக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா, கத்துக் கொடுக்கறவங்களை மதிக்கிறது, வழிகாட்டிகளை மென்டர்ஸை மதிக்கிறது, அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிற ஆர்வத்தை காட்டுறதுன்னு சொல்லலாம். ரெண்டாவது கருத்து, சூழ்ச்சிங்கிறது இங்க தீய திட்டம் இல்ல, அது நல்லா ஆலோசிச்சு திட்டமிட்டு செயல்படுறது.
ஆமா.
வாழ்க்கையில வெற்றி பெறவும் நல்லபடியா வாழ்வும் விரும்புறவன் அவசரப்பட்டு எதையும் செய்யாம தகுந்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு ஆராய்ஞ்சு திட்டமிட்டு செயல்படுவாங்கிறதோட முக்கியத்துவத்தை இது வலியுறுத்துது.
ஆக இந்த முதுமொழிக்காஞ்சி தனிமனித ஒழுக்கம், சமூக நல்லிணக்கம், தலைமைத்துவம், பொருள் மேலாண்மை, அறிவு தேடல்னு வாழ்க்கையோட அத்தனை கூறுகளுக்கும் காலத்தால் அழியாத நடைமுறைக்கு ஏத்த நெறிகளை முன்வைக்குது. ஒவ்வொரு வரியும் ஒரு சிந்தனை தூண்டல் மாதிரி இருக்கு.
உண்மைதான். இதெல்லாம் வெறும் பழங்கால அறிவுரைகள்னு ஒதுக்கிட முடியாது. பண்டை தமிழோட மதிப்புகளை காட்டுறதோட மட்டும் இல்லாம இன்றைய நவீன உலகத்துல நீங்களும் நானும் ஒரு சிறந்த அர்த்தமுள்ள நீடித்த வாழ்க்கையை வாழ்றதுக்கும் ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குறதுக்கும் தேவையான அடிப்படை வழிகாட்டுதல்களை இது கொடுக்குது.
உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. நாங்க பேசின இந்த முதுமொழிகள்ல எது உங்களை இன்னைக்கு ரொம்ப யோசிக்க வச்சது? உதாரணத்துக்கு, நசையிற் பெரியதோர் நல்குரவில்லை, ஆசையே பெரிய வறுமை அப்படிங்கிற கருத்து. இன்றைய டிஜிட்டல் யுகத்துல முடிவில்லாத தேவைகள் தூண்டப்படுற இந்த சூழல்ல உங்களுக்கு என்ன அர்த்தத்தை தருது? இது உங்க அன்றாட முடிவுகளை எப்படி பாதிக்கலாம்? யோசிச்சு பாருங்க. இந்த அறிவு பயணத்தில் எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி.